கொஞ்ச நாள் முன்னாடி இந்த திராவிட மாடல் முதல்வர் இருக்கார்ல, அதான் அப்பா டப்பா முதல்வர், அவரு சட்டமன்றத்துல ஒரு விஷயம் பேசினாருங்க. என்னன்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு இவ்வளவு சிறப்பா செயல்படுது அப்படின்னா அதற்கு என்னுடைய துறை காவல்துறை தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சிலாகிச்சு பேசினாரு. சில்லறையெல்லாம் நிறைய திமுக வாசிகள் செதற விட்டாங்க. இன்னைக்கு செதற விட்ட சில்லறையெல்லாம் பொறுக்கிற நிலைமைக்கு தான் திமுக நிலைமை இருக்கு. ஒரு மரணம், கொலை, அது மரணம் கூட இல்லை, கொலை, திட்டமிட்டு ரவுடிகளை ஏவி விட்டு எந்த ஒரு சட்டத்தையும் பின்பற்றாம காவல் நிலையத்துக்கு கூட கொண்டு போகாம எங்கெல்லாம் மக்கள் நடமாட்டம் இல்லாம ஒதுக்குப்புறம் இருக்கோ அங்கெல்லாம் அடித்து கொலை செய்யப்பட்ட ஒரு இளைஞனின் மனக்குமுறல், அவனுடைய வலி கதறல், அதுதான் தமிழ்நாடு முழுக்க ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு சமூக ஊடகம் இல்லை அப்படின்னா ஊடகத்துல இன்னைக்கு விவாதமா கூட ஆயிருக்காத 24 லாக்கப் மரணங்கள்னு இன்னைக்கு சொல்லப்படுதுல்ல, அந்த 24 மரணங்கள் எப்படி மூடி மறைக்கப்பட்டதோ அப்படி 25வதாக கால் சதத்தை பூர்த்தி செய்து திராவிட மாடல் சூப்பரான ஒரு சாதனையை பண்ணியிருக்கோம். அந்த சாதனைக்கு சொந்தக்காரரான முதலமைச்சர் சொல்றாரு, சட்டம் ஒழுங்கு இவ்வளவு சிறப்பா இருக்குன்னா அது என்னுடைய துறைதான் காரணம்னு வாக்குமூலம் கொடுக்கிறாரு. அப்போ நல்லது நடக்கும் போது உங்க கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறீங்கல்ல, கெட்டது நடக்கும் போதும் அந்த கிரெடிட்ஸை நீங்க எடுத்துக்கு தான் சார் ஆகணும். நீங்கள் பதவி விலக வேண்டும். எப்படி போன ஆட்சியில சொன்னீங்கல்ல, இந்த மரணத்திற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்று அவர் பதவி விலக வேண்டும், அவர் தான் இதற்கு பொறுப்பு அப்படின்னு பேசுனீங்கல்ல, இன்னைக்கு அதே வாய் வேற மாதிரி பேசுது. நடவடிக்கை எடுத்துட்டோம், நடவடிக்கை எடுத்துட்டோம், நாங்க ஒன்னும் அதிமுக ஆட்சியில் நடந்த மாதிரி மூடி மறைக்கல. நீங்க மூடி மறைக்க பார்த்தது மூட முடியாம மறைக்க முடியாம இன்னைக்கு வெளியே வந்ததுனால, சமூக ஊடகத்தால வெளியே வந்ததுனால இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்படி மறைமுகமா பேசி பைசல் பண்ண பாத்தீங்களோ, இன்னைக்கு நேரடியா போன் பண்ணி பேசி நீங்களே பேரம் பேசுறீங்க. பாதிக்கப்பட்ட இறந்த அந்த இளைஞனுடைய தாயார்கிட்ட பேசுறீங்க, சாரிமா அப்படின்ட்டு. இந்த சாரிமான்னு கேட்கும் போது உங்களுக்கு கூசல, என்னடா நம்மளை நம்பி ஓட்டு போட்ட ஜனங்க இப்படி செத்து மடியிறாங்களே, இவர்களுக்காக நம்ம ஆட்சியில என்ன செஞ்சோம் அப்படின்னு கொஞ்சமா யோசிச்சிருக்கீங்க? என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு விருப்பப்படுறாங்கன்னு சிலாகிச்சு பேசுறீங்களே, இதுதான் அந்த அப்பாவுக்கான இலக்கணமா? இந்த மரணங்களுக்கு நீங்க என்னதான் பதில் சொல்ல போறீங்க? நீங்கள் பதவியெல்லாம் விலக வேண்டாம், நான் அப்படி கேட்கல. ஏன்னா ஒரு வருஷத்துல இது வரைக்கும் திமுக சந்திக்காத தோல்வியை மக்கள் கொடுக்க போறாங்க. அப்படிப்பட்ட வேலைகளை தான் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணாலும் காசை கொடுத்து கடைசியில ஆட்சியை பிடித்தலாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மனப்பான்மையை உடைச்சி இந்த மக்கள் உங்களை தொடச்சி தூரே எரிய வேண்டிய தருணம் வந்துருச்சு.
இன்றைக்கு பல கட்சிகள் உங்களை வந்து வசைப்படுறாங்க இல்லையா, எல்லோருமே உங்களுக்கு ஆதரவாக நின்றவர்கள் தான். எப்போ பிலிக்ஸ் ஜெயராஜ் மரணத்தப்போ நீங்க அதுல அரசியல் செய்யும் பொழுது எல்லோருமே உங்க கூட நின்னவங்க. ஏன்னா நீதி உங்க பக்கம் இருந்தது, அன்னைக்கு நியாயம் உங்க பக்கம் இருந்தது, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நீங்க நின்னீங்க, அதனால உங்க பக்கம் எல்லாருமே நின்னாங்க. இன்னைக்கு எல்லோருமே ஒட்டுமொத்தம் உங்களுக்கு எதிராக நிக்கிறது காரணம் என்ன தெரியுமா? நீங்க மக்களுக்கு எதிராக நிக்கிறீங்க, மக்களுக்கு எதிரான ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை வீழ்த்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு மனிதாபிமானம் உள்ளவர்களுக்கும் இருக்கு. இன்று தமிழக வெற்றி கழகம் 3ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிட்டாங்க. மற்ற கட்சிகளும் போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. திமுக என்ன பண்ணுதுன்னா பேரம் பேசிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த இணையத்துல கூலிப்படை இருக்குல்ல, இணைய கூலிப்படை, அவங்கள வச்சு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க. இந்த செந்தில்வேல்னு ஒருத்தர் இருக்கான். எனக்கு வயசுல பெரியவங்களை இந்த மாதிரி பேசி பழக்கம் இல்லை, ஆனா அந்த ஆளுடைய செயல்பாடு என்ன அந்த அளவுக்கு வந்து கோவப்படுத்துது. ஒவ்வொருத்தரும் அவருடைய பேட்டிகளை அவருடைய பேச்சுகளை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் அருவருப்பை தான் வந்து உண்டாக்குது. இதே எடப்பாடி ஆட்சியில என்ன பேசுனீங்க? அப்படியே பொங்குனீங்க, கதறினீங்க, உயிர் உள்ளவரை நான் இதற்காக போராடுவேன், கடைசி சொட்டு ரத்தம் உள்ளவரை போராடுவேன் அப்படியே கதறினாரு. இன்னைக்கு என்ன பேசுறாரு தெரியுங்களா? புதிய தலைமுறை டிபேட்ல உட்காந்து பேசுறாப்புல, பத்திரிகையாளர்னு ஒரு டேக்ல உட்காந்துக்கிட்டு ஒரு கம்பாரிசன் பண்றாரு கேவலமா. அந்த கம்பாரிசனை பண்றதுக்கே அவருக்கு மனசு கூசணும், வாய் கூசணும். எதுவுமே இல்லாம குச்ச நாச்சம் இல்லாம உட்காந்து அதிமுக ஆட்சியில எத்தனை மரணங்கள் தெரியுமா, இந்த ஆட்சியில எத்தனை மரணங்கள் தெரியுமா, அதை கம்பேர் பண்ணும்போது இது கம்மி தான். இது எப்படிப்பட்ட ஒப்பீடு தெரியுமா? அவன் கண்டதை தின்றான்றதுக்காக அவனை நாங்க ஆட்சியில இருந்து அகட்டிட்டு உங்களை உட்கார வச்சா நாங்களும் கண்டதை திம்போம், அவன் கண்டதை தின்னாலும் அதை மட்டும் கேட்டீங்களா, அவன் நிறைய தின்னா நாங்க கம்மியா தின்றோம்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க உங்க ஒப்பீடு. இதை நிறுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டா, நாங்க அவங்கள மாதிரி ஒன்றும் மூடி மறைக்கலையே அப்படின்றீங்க. அவங்க மூடி மறைக்க நினைச்சு அப்பட்டமா தெரிஞ்சு மக்கள் மன்றத்துல தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஆனா நீங்க 24 முறை இதை வெற்றிகரமா மூடி மறைச்சிட்டு 25வது முறை தான் உங்க தோல் உரியுது. எலெக்ஷன் கிட்ட வரும்போது ஊடகம் உங்களை வச்சு செய்யணும்னு சொன்ன இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க. இன்னும் நீங்க இதெல்லாம் பார்க்க போறீங்க. இந்த ஊடகத்தை எவ்வளவு நீங்க கண்ட்ரோல் பண்ணி காசை கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சிருந்தீங்களோ இது எல்லாமே தேர்தலுக்கு கிட்ட உங்களுக்கு எதிராக வந்து நிக்க போகுது. எல்லா ஆயுதங்களையும் நீங்க எப்படி கையாள போறீங்கன்னு எனக்கு தெரியல. காவல்துறை, இந்த காவல்துறை அந்த அந்த 5-6 குடும்பத்தை சேர்ந்தவங்க, பெண்கள், மனைவிமார்கள், குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் சாலை மறியல்னு வந்து உட்காந்துருக்கீங்க. அம்மா, நான் உங்ககிட்டயும் சரி கேட்டுக்கிறேன், சாரி. இதே வார்த்தையை முதல்ல உங்ககிட்ட சொல்லிட்டு, உங்க கணவரை அவர் செஞ்சது தப்பு, நாங்கள் அவரை தூக்கில் போடுறோம், உங்ககிட்டயும் சாரின்னு கேட்பாரா முதல்வர்? நீங்க சொல்றது ஒரு விதத்துல கரெக்டு தான். உயர் அதிகாரிகள் பேச்சை கேட்டு உயர் அதிகாரிகள் சொல்ல கேட்டு தான் இவங்க வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா, யாரோ ஒருத்தர் ஏவி விட்டு கூலிப்படையா செயல்பட்டிருக்காங்க, மக்களை அடிச்சு துன்புறுத்துறதுக்காக செயல்பட்டிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கும்ல, உங்க பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்யும்ல, அந்த தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளை இந்த மாதிரி தான் அடிச்சு மிளகாத்தூளை கரைச்சி வாயில ஊத்தி சோறு தண்ணி கொடுக்காம கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணி சாவடிப்பாங்களா உங்க கணவர்கள்? அப்பன்னா அது சைக்கோபத்தட்டிக் மைண்ட் செட்டு.
அதை முதல்ல களையணும். காவல்துறையோட ஈரல் அழுகிருச்சுன்னு கலைஞர் பேசுவாரு. இங்க ஈரல், குடலு, நெஞ்சி, மனசு, இதயம், மூளை எல்லாமே அழுகுனா மட்டும்தான் இப்படி கொடுமை பண்ணி கொலை பண்ண முடியும். மனசாட்சியே இல்லைங்களாங்க உனக்கு? செத்து அவன் பணத்தை கூட அவன் குடும்பத்துக்கு சரியா கொடுக்க முடியாத அளவுக்கு அலக்கழிச்சு அதை மூடி மறைக்க பார்த்து இன்னைக்கு வீதிக்கு வந்து நிக்குது. நீங்க வந்து ரோட்ல போராடுறீங்க, உங்களுடைய நியாயமானதுதான். நீங்க கழுத்துல அவ்வளவு தாலி சங்கிலி எல்லாம் போட்டிருக்கீங்க. இவன் அன்னடங்காச்சிங்க. இவன் இந்த 5000 10,000க்கு கூலி வேலை செஞ்சு அந்த வீட்டுல அந்த தாய்க்கு சோறு போடுறவன், அவனை அடிச்சு கொன்னாச்சு. அவனுக்கு என்ன நியாயம்? எங்க குடும்பம்லாம் ரோட்டுக்கு வந்துரும்னு பேசுறீங்க. அப்ப இவங்க ரோட்டுக்கு வந்தா பரவாயில்லையா? உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாங்க. இதற்காக நீங்க மட்டும்தான் குற்றவாளின்னு நான் சொல்ல வரல. இதற்கு முன்னாடி நடக்காத பல டிராமாக்கள் இந்த திமுக ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கும் அப்படின்னா, பாதிக்கப்பட்டதாக சொல்லி காவல்துறையினரே அவங்களுடைய குடும்பத்தை ஏவி இன்னைக்கு வந்து சாலை மறியல் பண்ண வைக்கிற அளவுக்கு ஸ்கிரிப்ட் பண்ற திமுக ஆட்சி என்ன வேணாலும் பண்ணும் இந்த ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு. வரக்கூடிய 2026 சரியான சவுக்க அடிய திமுக ஆட்சிக்கு மக்கள் கொடுக்க போறாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இல்லை ஏன் கமெண்ட்ல கூட நிறைய பேர் வந்து விதண்டாவாதம் பேசுறேன், நான் நீ பேசுறதுக்கு வேணும்ட்டே நான் எதிர்கருத்து பேசுறேன், கமெண்ட் போடணுன்றதுக்காகவே சிலர்லாம் போடுவாங்க. சில என்னை எடுத்துக்கங்க, எவனுக்கு வேணாலும் நான் சொம்படிக்கிறேன் நீங்க நினைச்சுக்கங்க. நான் மக்களுக்காக பேசுறேன், பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நின்று பேசுறேன். என்னுடைய உண்மையான இந்த கருத்துக்களை ஏற்றுக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே திராவிட மாடல் ஆட்சி தொடருமே ஆனால் இன்னும் எத்தனை உயிர்களை பலி வாங்க போகுதுன்னு தெரியல. இந்த திராவிட மாடல், இந்த குடிகார மாடல் நீ எத்தனை பேர் பலி வாங்க போகுதுன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க Vellore NKR.